காவல்துறை விசாரிக்கிறதுக்காக உங்களைய நேரடியா வீட்டுக்கு வந்து கூப்பிட்டாலும் சரி அல்லது அலைபேசி தொலைபேசி வழியா கூப்பிட்டாலும் சரி அந்த அழைப்பை ஏத்துக்கிட்டு நீங்க காவல்துறைக்கு போக வேண்டிய தேவையான அவசியமே இல்ல அப்படி நீங்க போனீங்க அப்படின்னா சாத்தான்குளத்தை அப்பா அம்மான சாகடிச்ச மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டாலும் ஏற்பட்டாலும் வந்து நடக்காது அப்படிங்கிறதுக்கு குற்றவாளம் இல்லை அதனால காவல்துறை உங்களைய நேரடியாகவோ அல்லது தொலைபேசி அலைவாசி வாயிலாகவோ காவல் நிலையத்துக்கு உங்களை விசாரணைக்காக கூப்பிட்டா செய்து யாரும் போக வேண்டிய தேவையோ அவசியம் இல்ல போகாதீங்க அப்ப வேற எப்படி போறது அவங்க ஏதாவது நம்ம பிரச்சனை பண்ணுவாங்க நீங்க நினைச்சா காவல்துறை பொதுமக்களை அழைக்கணும் அப்படின்னா விசாரணைக்கு அழைக்கணும் அப்படின்னா அவங்க எழுத்துப்பூர்வமா அழைப்பானே என்று சொல்லக்கூடிய சம்மன் அனுப்பணும் அந்த எழுத்துப்பூர்வமான அழைப்பானின்னு சொல்லக்கூடிய சம்மன்ல கூட ஆறு விவரங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம் அந்த ஆறு விவரங்கள்ல ஒரு விவரம் விடுபட்டிருந்தாலும் கூட அந்த எழுத்துப்பூர்வமான அழைப்பானின்னு சொல்லக்கூடிய சம்மன் ஏற்றுக்கொண்டு கூட நீங்க அந்த காவல் நிலையத்துக்கு விசாரணைக்கு செல்ல வேண்டிய தேவை அவசியம் இல்ல அந்த ஆறு விவரங்கள் என்ன அழைப்பானில குறிப்பா இருக்கக்கூடிய ஆறு விவரங்கள் என்ன அப்படின்னா உங்க வேலை யார் புகார் கொடுத்தாங்களோ அந்த புகார்தாரருடைய முழு முகவரி அவரோட தொடர்பெண்ணோட தெளிவாக குறிப்பிட்டிருக்கோன்னு ரெண்டு அந்த புகார்தாரர் உங்க பேர்ல என்னென்ன சட்டப்பிரிவு புகார் தெரிவிச்சுக்கிறார் என்ற விவரம் தெளிவாக குறிப்பிட்டு போன மூணு